எல்லாமே வல்லமை கொண்ட விருப்பத்தினால் திட்டமிட்டபடியே நடக்குது. காலவெளி விபத்துக்களே இல்லை. எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்தும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான தவறும் எக்காலத்துக்குமே செய்யாது, யாருக்குமே செய்யாது. உங்களுக்கு ஒரு கஷ்டம், வலி, வேதனை ஏற்படுதுன்னா அவங்களை மடைமாற்றம் பண்ணுது, எதையோ நோக்கி போக சொல்லுது. இன்னைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஜெயலலிதா அப்படின்னா முதலமைச்சர் தான் சொல்லுவோம். ஒரு காலத்தில் அவங்க ஓரளவுக்கு வசதி இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்து நடன பயிற்சியில் கலந்துக்கிட்டு நடிகையாக மாறி மக்கள் மனசில் இடம் பிடிச்சதுக்கான காரணமே முதலமைச்சர் ஆகிறதுக்கு தான். வலி, வேதனை, அசிங்கம், கேவலம் இதெல்லாம் அந்த அம்மா படலை அப்படின்னா முதலமைச்சர் கிடையாது. இதெல்லாம் ஒரு ப்ராசஸ். எங்கே போகணுமோ அங்கே போகிறதுக்கான விஷயத்தை பிரபஞ்சம் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, இன்னைக்கு எனக்கு வலிக்குது, வேதனையாக இருக்குது, இருக்கவே பிடிக்கல, உங்களை இந்த மடமாற்றம் பண்ணுறதுக்கான காரணம் எங்கே போகணுமோ அங்கே கூட்டிகிட்டு போகுது பிரபஞ்சம். இன்னைக்கு சமுதாயத்தில், இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சவங்க அத்தனை பேருமே அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, சிறைவாசம் இதெல்லாம் அனுபவிச்சவங்க பல பேர். இன்னைக்கு எலன் மஸ்கை வந்து உலகமே கொண்டாடிட்டு இருக்குது. உலகில் நம்பர் ஒன் பணக்காரர். அவரை விட்டு மனைவி போகும்போது யாருக்காவது தெரிஞ்சுதா? தொடர் தோல்வி சந்திக்கும் போது யாருக்காவது தெரிஞ்சுதா? ராக்கெட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு பல தடவை தோத்து தோத்து மீண்டும் வந்து யாருக்காவது தெரியுமா? அப்போ உண்மையாலுமே இதெல்லாம் தெரியாது. வெற்றியோட பிம்பத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்குமே நம்ம தெரியும், இவங்க பெரிய அளவில் ஜெயிச்சுட்டாங்க, ஏதோ அதிர்ஷ்டம் இருக்கு அப்படிலாம் கிடையாது. அது இஷ்டம் அப்படின்னு பேர், அதிர்ஷ்டம்னு பேர் இல்லை. அது இஷ்டம்னா அது தானாக தான் நிகழணும். அதுக்கு நீங்கள் தகுதியுடைய மனிதராக உங்களை மாற்றிக்கணும். வலியை, வேதனையை, கஷ்டத்தை, சங்கடத்தை, அவமானத்தை இதெல்லாம் கடந்து வர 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 தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கண்டிப்பாக தீர்வு கொடுக்கவே முடியாது. பிரபஞ்சம் இன்னார் மூலியமா இன்னார்கிட்ட இந்த விஷயத்தை வாங்கிக்கோன்னு தாட்டிவிடும். அவங்கள அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்திக்க முடியும். எல்லா விஷயத்தையும் உண்மையாலுமே ஒரே நபர்கிட்ட நீ கற்றுக்க முடியாது. நாங்கள் ஜோதிடத்துறையில் இருக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பத்தாயிரம் விதமான குருக்கள் எங்களுக்கு இருந்திருக்கிறாங்க. ஒரு நபர்னு சொல்லவே முடியாது. நாளைக்கு ஒரு புது ஜாதகத்தை பார்க்குறோம், நாளைக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். இது எல்லா விஷயங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட கற்றுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கும். அதனால் நன்றி உணர்வோட வாழுங்க, விழிப்புணர்வோட வாழுங்க, வாழ்க்கையில் சகிப்புத்தன்மை வளர்த்துக்குங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அது குறிப்பிட்ட காலம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் மாறிடும் நம்புங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.